பக்கம் இந்த அஞ்சலி இருந்துட்டு நம்ம இலக்கியாவை தீர்த்து கட்டணும் அப்படின்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை கொடுத்து விஷத்தை வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவோட அந்த சாப்பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கலக்க சொல்லியிருக்கா. இப்போது அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம்க்கு ஒரு மிகப்பெரிய நல்லதே நடக்க போகுது. அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் வந்துட்டு நமக்கு ஷூரிட்டி கையெழுத்து மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போனார். ஆனால் அவர் செஞ்ச ஒரு நல்ல செயலால் அவங்க பொண்ணை காப்பாற்றினதுனால இப்போது நம்ம கௌதம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேவைன்ற அளவுக்கு, அதாவது இப்போ ஒரு கம்பெனியை தொடங்கணும் அப்படின்னா ஒரு 50 லட்சம் 1 கோடி இந்த மாதிரி வேணும்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த தேவைக்கேற்ப வந்து பார்த்தீங்கன்னா பணம் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் எவ்வளோ வேணாலும் கேளுங்க, நாங்கள் அவ்வளோ பணத்தை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கோம், நீங்கள் வந்து இப்போ நான் கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது மொத்த பணத்தையும் ஷூரிட்டி கையெழுத்து போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை தூக்கி நம்ம கௌதமோட கையில் கொடுக்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இலக்கியா இருந்துட்டு இந்த அஞ்சலியோட வலையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சிக்கிக்க போகிறாங்க. ஒரு பக்கம் இப்போது நம்ம இலக்கியா சாகலை அப்படின்னாலுமே கூட அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க இல்லையா? அந்த பையன் எது சாப்பிட்டானா கூட வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவுக்கு தான் மிகப்பெரிய ஆபத்து இருந்துகிட்ருக்கு. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது நம்ம கௌதம் வந்துட்டு கோபாலகிருஷ்ணனோட வீட்டுக்கு வந்தது, அது மட்டும் இல்லாமல் அவங்க பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றினது, இதில் அவங்க ரொம்பவே நன்றி கடன் பட்டிருக்காங்க. உங்கள் பொண்டாட்டி என்னடானா என் உயிரை காப்பாற்றினா அவள் ரத்தம் கொடுத்து, அதே மாதிரி என் புருஷன் வந்து பார்த்தீங்கன்னா குடிச்சிட்டு நடு ரோடில், அதாவது ஒரு ஆட்டோவை இடிச்சிட்டு சண்டை போட்டுட்டு இருக்கும்போது அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா காப்பாற்றி கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்தா. இங்கே என்னடானா நீ வந்து பார்த்தீங்கன்னா என் பொண்ணோட உயிரை காப்பாற்றிருக்க, நீங்கள் என் அறிவு கண்ணையே திறந்துட்டீங்க, நீங்கள் மட்டும் இப்போ வராமல் இருந்திருந்தீங்க என் பொண்ணை காப்பாற்றிருந்தீங்க அப்படின்னா நான் என்னால், அதாவது எங்கள் பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் கண்ணிலேயே பார்த்துருக்க முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையன் எப்படிப்பட்டவன் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு முதல்ல விசாரிங்க, நம்ம தகுதிக்கு ஏற்ப இருக்காங்களா அப்படின்றதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம், ஆனால் பையனோட குணம் எப்படி, உங்கள் பொண்ணை நல்லபடியாக பார்த்துக்குவானா பார்த்துக்க மாட்டானா இதெல்லாம் பாருங்கள். ஏன்னா உங்கள் தகுதிக்கேற்பன்னா நீங்கள் கோடி கோடியாக வந்து பார்த்தீங்கன்னா சொத்து வச்சுருந்து மட்டும் என்ன ஒரு பிரயோஜனம், நல்ல ஒரு மருமகன் மட்டும் கிடைச்சான் அப்படின்னா இந்த சொத்தை விட உங்கள் மருமகன் தான் மிகப்பெரிய ஒரு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிவான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறது மட்டும் இல்லாமல் அந்த பையனை பற்றி விசாரித்து அவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பொண்ணு கேட்குறோம், அதாவது மாப்பிள்ளை கேட்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மாவை சொல்கிறபடி வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி கௌதம் இருந்துக்கிட்டு அந்த உங்கள் பொண்ணுக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, நீ எதை பற்றியும் கவலைப்படாதம்மா, நான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக, அதாவது உங்கள் அப்பா அம்மா கண்டிப்பாக சொன்னதை கேட்டுப்பாங்க, உனக்கு அந்த பையன் கிரணே வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி வைப்பாங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இப்படியெல்லாம் ஒரு பக்கம் இருந்துட்டு இருக்கும்போது இப்போது நம்ம கௌதம் இருந்துட்டு, அதாவது கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து பண கஷ்டத்தில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போது ஒரே ஒரு விஷயம் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷூரிட்டி கையெழுத்து மட்டும் போடுறீங்களா, நான் அதுக்காக தான் வந்தேன், இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா என்ன அமிச்சா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, இல்லை கௌதம் உங்களுக்கு என்னால் வந்து பார்த்தீங்கன்னா ஷூரிட்டி கையெழுத்து போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான ஷாக்கிங்கை கொடுக்க ஆரம்பிச்சாங்க. சார் என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் வந்துட்டு வெக்ஸ் ஆகிட்டாரு. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ பணம் தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு வந்து சொல்லுங்கள், உங்களுக்கு பேங்க் லோன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் எடுத்து தர முடியாது, நீங்கள் கேட்குற பணத்தை விட அதிகமாகவே நான் கொடுக்குறேன், எவ்வளோ 100 கோடி வேணுமா எவ்வளோ வேணும்னு சொல்லிட்டு வந்து கேளுங்க, நீங்கள் செஞ்ச ஒரு விஷயத்துக்காக 100 கோடி இல்லை 1000 கோடி கொடுத்தாலும் தகாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கொடுக்கணும்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆனால் அதே சமயம் நம்ம கௌதம் கேட்டுக்கிற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் கண்டிப்பாக பிஸ்னஸில் ஜெயிச்சு உங்கள் பணத்தை நான் திருப்பி வட்டியோடு கொடுப்பேன் அப்படிங்கிறது தான். நீங்கள் வட்டிலாம் கொடுக்க தேவையில்லை, நீங்கள் அசல் மட்டும் கொடுத்தாவே போதும் அப்படின்ற மாதிரி அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துக்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.